Hello, welcome to Anarkali live. வாங்க வாங்க, உள்ள வாங்க, லைவ வாங்க, லைக்க போடுங்க. ரெட் டிராகன் ஹாய். அனார்கலி அக்கா வாடா. ஃபர்ஸ்ட் லைக். ஆகாஷே வா வா, welcome. என்னடா ஷாக்கா லைவ் முடிச்சிட்டாங்களா? அக்கா அக்கா, இது டூகெதர் லைவா? இல்லை, டூகெதர் லைவ் இல்லை, நார்மல் லைவ் தான். ஓகே, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் ஃபர்சு அக்கா. இப்போ இவ்வளோ நேரம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாமல் தான் இருந்தியாடி? ஓகே, போ போ, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. உடியா உடியா உடியா. எனக்கு டூகெதர் லைவ் தான் வேணும். ஏன் நீ வரியா? மேலே வரியா? பேச வரியா? என்ன ஷாப்பில் இருக்கேனா, திடீர்னு யாராவது வந்துருவாங்கடி, அதனால கட் பண்ணுற மாதிரி வரும். அதுதான் டூகெதர் போடல. அலிமண்ணு சாங் பாட போறேன்னு சொன்னாங்க அக்கா. என்ன அப்ப இதை கட் பண்ணிட்டு டூகெதர் லைவ் போடட்டா? அண்ணா வராங்களா? சொல்லு, கட் பண்ணிட்டு டூகெதர் லைவ் போடவா? ஆமா ஃபர்சு அக்கா, அனார்கலி அக்கா, யஷ்வந்தே வாடா. சரி இரு, இதை கட் பண்ணிட்டு டூகெதர் லைவ் போடுறேன் வாங்க. ஓகேவா?